இப்போ இந்த பள்ளிக்கூடம் கட்டி எவ்வளோ எத்தனை வருஷம் ஆகுதுங்க? என்ன டேமேஜ் இருக்குது?
ஐம்பது ஆண்டுகளை தாண்டிடுச்சுங்க. ஐம்பத்தஞ்சு வருஷம் முடியும். நான் எனக்கு ஏழு ஆறு வயசில் ஒன்றாவது சேர்ந்தேன். எனக்கு ஐம்பத்தி எட்டு பார்த்துங்க, அறுபது வருஷமாக ஆயிடுச்சு. அறுபது ஆண்டுகளை கடந்து விட்டது. அதனால் டேமேஜ் அதிகமாக போனதுனால ஒன்றுமே பண்ண முடியல. இப்போ இருக்கிற குழந்தைகளை அனைவரும் ஓடு விழுந்துரும் பயத்தால் வெளியவே உட்காந்து இப்போ சொல்லிக் கொடுத்தாங்க. முடியாத நிலைமை, மழை வந்ததுன்னா வேறு வீட்டை கேட்டு அவங்களுக்கு கொண்டு காசு கொடுக்குறோம்னு சொல்லி வாடகை மாதிரி போய் அங்கே இருந்துக்கிட்டு பள்ளிக்கூடம் சொல்லி கொடுக்குறதுனால நிறையா பிள்ளைங்க கட்டாயிருச்சு. எல்லாம் வேற பக்கம் போயிட்டாங்க. இது இந்த ஸ்கூலுடைய அவல நிலை பார்த்து அந்த ஸ்கூல் வருவாய் குறைஞ்சி வச்சு வருகின்ற மாணவர்கள் எண்ணிக்கை குறைந்து கொண்டே போகிறது. இந்த நிலை அவல நிலை நீடித்தால் பள்ளி சாத்தும் நிலை ஏற்பட்டுவிடும் என்ற அச்சம் ஏற்படுகிறது.
மொத்தம் எவ்வளோ பேர் படிக்கிறாங்க இதில்?
ஆக இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது எழுபது பேர் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க ஒன்றாவது ரெண்டாவது அஞ்சாவது வரைக்கும். இப்போ வந்து இருபதுக்குள்ளே வந்துருச்சு. இந்த டேமேஜ் காரணம் தான் காரணம். இதை செம்மைப்படுத்தி கொடுத்து மோல்டு கட்டடமாக மாற்றி கொடுத்தால் பழையபடி எல்லாரும் சேர்த்துவாங்க, நல்லாயிருக்கும், பள்ளிக்கூடம் இயங்கும்.
இது மாதிரி ஊ- பேரூராட்சியில் சொல்லியிருக்கிறீங்களா? இது ஏதாவது?
பேரூராட்சி எல்லா ஒவ்வொரு அரசுகளுக்கும் வந்தால் போலாம் சொல்லியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. சுற்றி காம்பவுண்டு கட்டுறதுக்கு வழி இல்லாமல் நாங்களாக ஊர் பொதுவில் காசை போட்டு கட்டி கொடுத்தோம்.
இப்போ எங்கே பள்ளி இயங்குதுங்க?
ஆ, இப்போ
இப்போ பள்ளி வந்து தனியார் கட்டடத்தில் இந்த பள்ளிக்கூடத்துலேருந்து தெற்க போய் கிழக்கும் போனால் கிளைக்கோட்டு ஒரு வீட்டில் மகே மகேஷுங்கிற ஒரு வீட்டில் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. மழை வந்தால் அங்கேயே இருக்க வேண்டியதான். மழை விட்ட நேரம் பள்ளிக்கூடம் வந்து இந்த நேக்கிறது கூட வழியில் அப்படி இப்படி நினச்சிக்கிட்டு போகிற மாதிரி நிலைமை ஏற்படுது. அங்கே உள்ளெல்லாம் நிற்க முடியாது. அப்படி சொல்லிக் கொடுக்கறதுக்கு மட்டும் ஒரு டாப்பு அதில் பள்ளிக்கூடம் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. வேறு வழி இல்லாமல் இருக்கு.
தொகுதி எம்எல்ஏ கிட்ட சொன்னீங்களா?
எல்லா எம்எல்ஏவுக்கும் சொல்லியாச்சு, எல்லாத்துக்கும் சொல்லியாச்சு. இப்போ வர்றவங்களா க செஞ்சு கொடுத்துட்றேன் பண்ணி கொடுத்துட்றேங்கிறாங்க, அவ்வளோதான். அவங்க ஐந்தாண்டு முடிச்சுட்டு ஓடிடுறாங்க. இப்போ நம்ம இப்போ இருக்கிற அம்மாவட்டெலாம் பல தூரம் மனு கொடுத்தாச்சு, ஒன்றுமே வேலைக்கு ஆகலை.
சரிங்க.
அண்ணா திமுக காலத்துலேயும் சொல்லியாச்சு, திமுக காலத்துலேயும் சொல்லியாச்சு. அந்த காமராசர் அந்த காலத்தில் இருந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் சென்னையில் மயிலாப்பூரில் காங்கிரஸை தோற்றி வச்சு அதில் முதலமைச்சரான முதல் முதல் முதலமைச்சரான க காமராசர் காலத்தில் கட்டப்பட்ட ஏற்பாடு பண்ண கட்டடம் இங்கே டேங்கு எல்லாமே இருக்குது. அவர் மூலமாக வந்தால் தான் இந்த பள்ளிக்கூடமாகவும் இருக்கலாம். எனக்கு தெரியல, நான் சின்ன அதனால தெரியல, இருக்கலாம்.
டேமேஜ் பார்த்தா நான் நாலு அஞ்சு மாதமாக இருக்குதுங்க.
ஆ
நான் மேட்டில் வீட்டில் மேலையெல்லாம் ஒன்றும் இல்லை. டீச்சர்லாம் மழை பெஞ்சின்னா எல்லாம் இதே வாடகைக்கு அங்கே கொண்டு போய் வச்சுருக்குதுங்க. எல்லாம் ஓடு பூரா தொங்குது.
ம் ம். எத்தனை வரைக்கும் இருக்குங்க பள்ளிக்கூடம்?
இங்கே அஞ்சாவது வரைக்கும் இருக்குதுங்க.
ஆ,
ஆ அஞ்சாவது வரைக்கும் இருக்குதுங்க.
எத்தனை பிள்ளைங்க படிக்கும்?
இங்கே மொத்தம் வந்து இருபத்தஞ்சி பிள்ளைங்க இருக்குங்க. க பால்வாடியிலே சின்ன பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க எல்லாம்.